இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 143வது சங்கீதம் 8வது வசனம். அதிகாலையில் உம்முடைய கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பி இருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்மிடத்திலே என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன் என்று இங்கு தாவீது ராஜா ஜெபிக்கிறான். அதிகாலமே உம்முடைய கிருபையை கேட்க பண்ணுங்க, நான் நடக்க வேண்டிய பாதையிலே என்னை நடத்துங்க ஆண்டவரே என்று ஜெபிக்கிறதை பார்க்குறோம். என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாகவும் என் கையெடுப்பு அந்தி பலியாகவும் இருக்க கடவுது என்று தன்னுடைய கைகளையும் ஆத்துமாவையும் இருதயத்தையும் தேவனுக்கு நேராக உயர்த்தி ஜெபிக்கிறான். என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன் என்று சொல்லி உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவியானவர் என்னை செம்மையான வழியிலே நடத்துவீராக என்றும் ஜெபிக்கிறான். தேவனுக்கு பிரியமானவைகளை செய்ய அழைக்கப்பட்டவர்கள் நாம. நம்ம செய்கிற காரியம் தேவனுக்கு பிரியமுள்ளதாக இருக்கணும். அதுக்காக இங்கு தாவீது தேவனை நோக்கி ஜெபிக்கும்போது, உமது வழியை எனக்கு போதித்தருளும், செம்மையான பாதையிலே என்னை நடத்துங்க, உமது சத்தியத்திலே நான் நடப்பேன் என்று தேவனிடம் அவன் ஜெபிக்கிறான். நமக்கு ஏற்ற ஆலோசனைகளை சொல்லி நம்மை வழி நடத்துகிற தேவனாகிய கர்த்தர். நம்மை வழி நடத்துகிறவர் மாத்திரமல்ல, நாம் என்ன பேச வேண்டும் என்று கூட கர்த்தர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார், கற்றுக்கொள்ளுகள் கேட்கிறது போல என் செவியை கவனிக்கச் செய்கிறார் என்று ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இளைப்படைந்த மனிதர்களுக்கு என்ன வார்த்தை சொல்லி அவர்களை தேற்ற வேண்டும் என்று கர்த்தராகிய தேவன் நமக்கு சொல்லுகிற தேவன் காலைதோறும் எழுப்பி கற்றுக்கொள்ளுகள் கேட்கிறது போல செவியை கவனிக்கச் செய்கிற தேவனாகிய கர்த்தர். அதிகாலமே என்னை தேடுகிறவர் என்னை கண்டடைகிறான் என்று ஆண்டவர் சொல்லி அதிகாலமே நாம் அவரை தேடும்படி கர்த்தர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்ன கர்த்தர் அவருடைய ஆலோசனைகளின்படி நடக்க கர்த்தர் நம்மை ஏவுகிறார், தூண்டுகிறார். எந்த பாதையில் நாம் போக வேண்டும் என்று நாம் அறியாத வேளையிலே கர்த்தராகிய தேவன் நாம் வலதுபுறம் திரும்பும் போதும் இடதுபுறம் திரும்பும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லுகிற சத்தத்தை கேட்பீர்கள் என்ற வசனத்தின்படியாக நமக்கு ஏற்ற ஆலோசனைகளை சொல்லி நாம் நடக்க வேண்டிய பாதையிலே நமக்காக அவர் வைத்திருக்கிற ஓட்டத்திலே நம்மை வழி நடத்துகிற தேவனாகிய கர்த்தர். அவருடைய சத்தத்தை கேட்டு சித்தத்தை அறிந்து நாம் நடக்க அழைக்கப்பட்டவர்கள். அன்புள்ள ஆண்டவரே, அதிகாலமே உம்முடைய கிருபையை கேட்க பண்ணுகிறவரே, காலைதோறும் எங்களை எழுப்பி கற்றுக்கொள்ளர்கள் கேட்கிறது போல எங்களுடைய செவியை கவனிக்கச் செய்கிறவரே, உமக்கு பிரியமானதே செய்ய எங்களுக்கு போதித்து எங்களை வழிநடத்துகிற உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீரே எங்களுடைய நல்ல மேய்ப்பர். உம்முடைய சத்தம் கேட்டு நடக்கிற ஆட்டுக்குட்டியாக உம்முடைய பாதையிலே நடக்கும்படி எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.